புதிதாக வந்து தைச்சி பழகுற வந்து இப்படி நேர்கோடு, செவ்வகம், சதுரம், மற்றது வட்டம், வளைவுகள் அப்படி கீறி அதுக்கு மேலேயே வந்து நேரடியாக தைச்சி பழகினீங்கள் என்றால் உங்களுக்கு வந்து தையல் வந்து நேராக வரும். இப்போ வந்து நாங்கள் நேர்கோட்டில் தைப்போம். நேர்கோட்டுக்கு நேராக ஊசியை விட்டுட்டு மெது மெதுவாக தைச்சி கொண்டு வாங்க. கோட்டை விட்டு விலகக்கூடாது. கோட்டிலேயே தைக்க வரைக்கும் திரும்ப திரும்ப தைச்சி பழகுங்க. ஓகே, இப்போ வந்து அடுத்த கோடும் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நேராக வந்துருக்குது. அந்த கோட்டை விட்டு வில. இப்போ வந்து செவ்வகத்தில் எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து இதோட இந்த செவ்வகத்தில் தைச்சி பார்க்குறதால வந்து நாங்கள் இந்த மூலையில் வந்து நீட்டாக தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூலையில் ஊசியை நான் குத்தி போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபூட்டரை அமர்த்தி போட்டு மெது மெதுவாக தைச்சி கொண்டு வாங்க. கோட்டை விட்டு விலகாமல் தைச்சிட்டு வந்து அந்த மூளை வர ஸ்லோவாகிட்டு ஊசி எடுக்கக்கூடாது. ஊசியை உள்ளுக்க விட்டுட்டு ஃபூட்டரை மெதுவாக தூக்கிட்டு திருப்பிட்டு துணியோ பேப்பரோ திரு அது அப்படியே நான் திருப்பி போட்டு மெது மெதுவாக தைச்சி கொண்டு வரணும். தைச்சிட்டு வந்து திருப்ப மூளை வர ஃபூட்டரை தூக்கிட்டு ஊசியை தூக்காமல் தைச்சி தைச்சி வரணும். ஓகே, நேராக இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப தைச்சி பார்க்கத்தான் உங்களுக்கு நேராக வரும். இப்போ வந்து வள வட்டத்தில் வந்து எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். வட்டத்தில் ஊசியை குத்தி போட்டு ஃபூட்டரை அடுத்து அவையுங்க. இதே மெது மெது மெதுவாக தைச்சி கொண்டு வளைவில் வாங்க. ஸ்பீட்டாக தைக்க வேண்டாம், மெது மெதுவாக தைச்சி கொண்டு வரத்தான் உங்களுக்கு தையல் கையுக்கு படிமானத்துக்கு வரும். மெதுவாக தைச்சிட்டு வந்து இப்படி நீங்கள் வளைவுகளில் வந்து தைச்சி தைச்சி பழகுறதால உங்களுக்கு வந்து கழுத்து அதிலெல்லாம் தைக்கிறது உங்களுக்கு சுகமாக இருக்கும். கழுத்து டிசைன் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக தைக்கலாம் வடிவாக நேராக ஓகேயாக இருக்குது. கோட்டை தாண்டி போனால் திரும்ப திரும்ப தைச்சி பழகுவோம். ஓகே, அடுத்தா வந்து பாருங்க, நான் உங்களுக்கு சும்மா கோடு ஒன்றும் வரையாமல் நேராக தைச்சி காட்டுறேனுங்க. ஒரு கோடும் வரையலை, நேராக வருது பாருங்க. தொடர்ச்சியாக அந்த பழகினா பழக்கத்தில் வந்தோடனே உங்களுக்கு சுகமாக வந்துடும். தையல் பழகுற வைக்கலாம் நாங்கள் இப்படி தான் முதல்ல சொல்லி கொடுக்குறோம் நாங்கள்.